எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். சனி பெயர்ச்சி முதல்ல எப்ப நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகிற அதாவது 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி தற்போது இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். ஸோ எவ்வளவு நாள் மீன ராசியில இருக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 3 மாதங்கள் வந்து சனி பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்க போறார். தற்போது 9ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இந்த மார்ச் மாதத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு வரப்போறார். ஸோ இந்த சனி பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெளிவா ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்களில் நீங்க பார்க்கும்போது 12ஆம் இடத்துல குரு இருந்தாருங்க, ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி. ஸோ இந்த சனி வந்து 9ஆம் இடத்துல இருந்ததுனால தெளிவா அதாவது தேவையற்ற வீண் பிரச்சனைகள், வீண் கருத்து வேறுபாடுகள், தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் வழியில கொடுத்திருக்கும், ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள் வழியில கொடுத்திருக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட முயற்சிகளுக்கு ஏற்ற தக்க பலன் கிடைக்காம போயிருக்கும். என்னடா அது நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறோமே, ஆனா அதற்கான ஒரு அங்கீகாரம், ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கலையே, வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க, படிப்பு ரீதியாகவும் சரி, நான் சொல்றேன் இதை, சரிங்களா? ஸோ பெரிதளவுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்காம இருந்திருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல சனி வந்து 6ஆம் இடத்தை பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு சில உடல் உபாதைகளையும் கொடுத்திருக்கும். மேலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவு அப்படிங்கிறது கண்டிப்பா இருந்திருக்கும். கையில காசு நிற்கிறதே ஒரு குதிரை கொம்பா இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. 10ஆம் இடத்துக்கு சனி பகவான், அதுவும் குருவினுடைய வீட்டுல வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, நல்ல ஒரு முன்னேற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்குள்ள குரு பகவான் அடுத்த வருஷம் வந்துருவார். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சமாகி 10ஆம் இடத்துல கூடிய சனியையும் குரு பகவான் பார்ப்பார். அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 2 வருஷத்துக்கு மிதுன ராசிக்காரனுடைய நிலை வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கோச்சாரத்துல சனியை மட்டும் நம்ம பார்க்க கூடாது, குருவின் நிலையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா குருவோட வீட்டுலதான் வந்து சனி வந்து இப்ப வந்து அமரப்போகிறார், சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராகு கேதுக்குள்ளும் ஓரளவுக்கு சாதகமா தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்துல. 3ஆம் இடத்துல கேது இருப்பார், 9ஆம் இடத்துல ராகு இருந்தா கூட 3ஆம் இடத்துல கேது இருக்கிறது சிறப்பு தான் உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ பிறந்த ஜாதகப்படி இப்ப நல்ல தசாபுக்தி யாருக்கெல்லாம் நடந்துட்டு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு புகழுடைய உச்சிக்கே செல்லக்கூடிய ஒரு காலகட்டமா, ஒரு தொட்டது துலங்கக்கூடிய ஒரு காலகட்டமா, உன்னோட முயற்சிகள் பலிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. எனவே நீங்க நல்ல ஒரு உழைப்பும் முயற்சியும் மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களால வந்து வாழ்க்கையில ஒரு சிகரத்தை தொட முடியும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா அந்த அளவுக்கு டைம் வந்து நல்லா வருது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சுய ஜாதகம் மட்டும் உங்களுக்கு வலுவா இருந்தா நிச்சயமா நீங்க ராஜா தான் அடுத்த 2.5 வருஷத்துக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த சனி பெயர்ச்சியால் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து நல்ல ஒரு வருமானத்தை சனி பகவான் உண்டு பண்ணி கொடுப்பார். 10ஆம் இடத்துக்கு வரதுனால மனசுல நீங்க வச்சிருக்கக்கூடிய லட்சியங்கள் கண்டிப்பா நிறைவேறும். அதே மாதிரி சொந்தமா வீடு வாங்குறது, சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்துல நடக்கிறது, வீடு மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம், ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கண்டிப்பா நல்லபடியா உங்களுக்கு நடந்து முடிய போகுது இனிமேல் கொண்டு அப்படியே சொல்லலாங்க. அதே மாதிரி எதிர்கால வாழ்க்கை துணையை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். ஏன்னா ராசிக்குள்ள குரு பகவான் வந்துடுறார். குரு ராசியிலிருந்து ராசிக்கு 7ஆம் இடத்தையும் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஸோ இந்த காலகட்டங்கள்ல காதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து திருமணத்துல போய் முடியும். மனசுக்கு பிடித்த ஒரு நபரை வந்து கரம் பிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லாம திருமணம் ஆனவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். ஏன்னா பாக்கிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துருவார். அதே மாதிரி 10ல சனி வந்து உட்காரார். கண்டிப்பா நல்ல ஒரு குழந்தை பாக்கியம், குழந்தை செல்வத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முதல் திருமண வாழ்க்கையை வந்து விவாகரத்தானவங்க, ஒரு பிரச்சனையாகி போய் முடிஞ்சவங்களுக்கு இப்ப இரண்டாவதாக வாழ்க்கையை வந்து கண்டிப்பா நல்லபடியா ஆரம்பமாகும். நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி வந்து 10ஆம் இடத்துல இருந்தாலும் 9ஆம் இடத்துக்கு ராகு வர்றதுனால கொஞ்சம் உடல் நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றது எடுத்துக்கணும். சின்ன சின்ன உடல் உபாதைகளை கண்டிப்பா கொடுக்கும். ஸோ கொஞ்சம் வந்து இந்த 45 வயது 50 வயது நீங்க கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே கொஞ்சம் இந்த ரத்த அழுத்தம், சர்க்கரை இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே வந்து ஒரு பரிசோதனை எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராகு 9ஆம் இடத்துல வேற்று மொழி வேற்று மதம் சார்ந்த நபர்களால நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு ஆதாயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். புதிய புதிய அறிமுகங்கள், வேற்று மொழி பேசும் நபர்கள் கிட்ட கண்டிப்பா நல்ல ஒரு புதிய அறிமுகங்கள், நல்ல ஒரு நண்பர்கள் கண்டிப்பா கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா வந்து சொந்தமா ஒரு வீடு கட்டி குடி போகணும்னு நினைக்கிறவங்க இந்த டைம்ல நீங்க முயற்சி பண்ணும்போது சொந்த வீடு அமையும். சரிங்களா? ஏன்னா சொந்த வீடு அப்படின்றது ஒரு பெரிய ஒரு கனவா தான் எல்லாருக்குமே இருக்கும். அந்த கனவுகள் நிஜமாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட வழியில அதாவது வில்லங்க இருந்துச்சு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் தற்போது தீருங்க. சரிங்களா? அதற்கடுத்து இந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக கை கொடுக்குங்க. வெளிநாட்டுல படிக்கிறதுக்காக அல்லது வேலை ரீதியாக முயற்சி பண்றவங்களுக்கு விசா வந்து தற்போது கிடைக்குங்க. அதே மாதிரி வெளிநாடு செல்லாதவங்க அல்லது வெளிநாட்டுல வந்து வேலைக்காக நீங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ஓரளவுக்கு சாதகமான வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்தோட ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது, புனித யாத்திரை போயிட்டு வர்றது, அது மட்டும் இல்லாம குலதெய்வத்துடைய அனுகிரகம் பெறுறது. அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து நேர்த்தி கடன்கள் அப்படின்ற விஷயங்கள் நிறைவேற்றாம இருந்தீங்க அப்படின்னா அந்த நிறைவேற்றாத நேர்த்திகள் தற்போது நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞானிகள் அல்லது ஜீவ சமாதிக்கு போயிட்டு அவருடைய அருளாசி பெறுவது. ஸோ இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். ஏன்னா குரு வந்து ராசிக்குள்ள வரதுனால இத்தகைய ஆன்மீக அமைப்புக்குள்ள வந்து உங்களை வந்து கொண்டு செல்வார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கும் சரிங்க, வேலை செய்ய செல்லக்கூடிய பெண்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டங்களில் சனி பெயர்ச்சி உள்ளவங்களுக்கு நல்ல பலன்களை உண்டு பண்ணி கொடுக்கும். ஆனா என்ன ஒண்ணு, 10ல சனி பகவான் இருக்கனால முதல் ஒரு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலை ரீதியா வந்து பாத்தீங்கன்னா யாரையும் நம்பி எதையுமே சொல்ல வேண்டாம், எதையும் செய்ய வேண்டாம். வேலை செய்யற இடத்துல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அரசு துறையில இருக்கவங்க அந்த பணிச்சுமை அப்படின்ற விஷயம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை அப்படின்றது முதல் ஒரு வருஷத்துக்கு தேவை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா வாழ்க்கை துணையா இருக்கும் உங்களுக்கு இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது உண்டாகும். சரிங்களா? ஆனாலும் கண்டிப்பா சரியாயிடும், பெரிய பிரச்சனைகள் இருக்காதுங்க. ஆனா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அப்படின்றது கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து 10ஆம் இடத்துல கடன் வாங்கி செலவு செய்ய வைப்பார். சரிங்களா? அதே மாதிரி கடன் வந்து எந்த நோக்கத்துக்காக வாங்கலாம் அந்த நோக்கத்துக்காக மட்டும் செலவு செய்யறது சிறப்பா இருக்கும். குறிப்பா தொழில் ரீதியாக அல்லது வீடு கட்டுறதுக்கோ அல்லது குடும்பத்திற்காகவோ நீங்க வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்காக நீங்க வந்து கடன் வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடன் வந்து ஒரு எதுக்காக வரணும் அதுக்காக மட்டும் செலவு செய்யுங்க. தேவையற்ற விஷயங்களுக்கு பணத்தை வந்து செலவு செய்ய வேண்டாம். அதே மாதிரி அதிகமான வட்டிக்கும் வந்து கடன் வாங்க வேண்டாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சனி பெயர்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளையும் உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால கண்டிப்பா இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். குறிப்பா பங்கு சந்தையில அதிகமான ஒரு லாபத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த லாட்ரி, ரேஸ், பந்தயம் இந்த மாதிரியான விஷயங்களும் கொஞ்சம் கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நட்பு வட்டாரங்கள் பெருக ஆரம்பிக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றங்கள், நண்பர்களால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 7ஆம் அதிபதி 7ஆம் இடத்தை பார்க்கறனால இத்தகைய அமைப்புகளை உண்டு பண்ணி கொடுப்பார். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல, ஏன்னா 7ஆம் அதிபதி கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா குரு வந்து 12ஆம் இடத்துல மறைந்திருந்தார். அப்ப குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து தீரும். அதே மாதிரி கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் சொல்லிட்டு பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அந்த பிரிவுகள் தற்போது சரியாகி ஒத்துமையா வந்து வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் செய்யவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த கொள்முதல் சம்பந்தப்பட்ட அலைச்சல் அப்படின்றது கண்டிப்பா குறையும் இந்த காலகட்டத்துல முதல் ஒரு வருஷத்துக்கு. சரிங்களா? அதே மாதிரி யாரையும் நம்பி கடன் கொடுக்காதீங்க. அதே மாதிரி உடன் பணி புரிய அல்லது உங்க கீழே வேலை செய்யறாங்க பாத்தீங்கன்னா சக ஊழியர்கள் அல்லது வந்து உங்க வேலையாட்கள் கிட்ட ஒரு கண்ணு வச்சுக்கோங்க எப்பவுமே. சரிங்களா? எதையும் நம்பி யாரையும் நம்பி கடன் கொடுக்காதீங்க. அதே மாதிரி யாரையும் நம்பி எதையும் பெருசா வந்து ரகசியங்களை பகிராதீங்க. சரிங்களா? அதனால உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் தான் வரும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி சுய தொழில் செய்யறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதிய ஆர்டர்கள் கண்டிப்பா கிடைக்கும். குறிப்பா கருப்பு நிறம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து விற்பனை செய்யறவங்க, கோவில்கள்ல வேலை செய்யறவங்க, வழிபாட்டு தலங்களை சுற்றி இருக்கக்கூடிய கடைகள் வச்சிருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லோருக்கும் கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களோட வாழ்க்கை தரம் வந்து உயரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா குரு ராசிக்குள்ள வரார், குருவோட வீட்டுக்குள்ள சனி வந்து உட்கார போறார், 10ஆம் இடத்துல வந்து உட்கார போறார். கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இளைய பருவத்திற்கு இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வேலையில ஒரு இடமாற்றம் கிடைக்கிறது, வெளியூர் போறது, வெளிமாநிலத்துல போயிட்டு வேலை செய்யறது, வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யறது, ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளையும் வந்து இந்த சனி பகவான் கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து 12ஆம் இடத்தை பார்ப்பார். சரிங்களா? 12ஆம் இடத்தை சனி பகவான் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் செலவுகளை உண்டு பண்ணி கொடுப்பார். கடந்த காலங்கள்ல நிறைய செலவுகள் பண்ணியிருப்பீங்க, ஆனா இது ஓரளவுக்கு கம்மியா தான் இருக்கும். ஆனாலும் இந்த வீண் செலவுகளை குறைச்சிக்குங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். குறிப்பா தேவையற்ற பழக்க வழக்கங்களை ஈடுபட வேண்டாம். அதனால வந்து தேவையற்ற வீண் செலவுகளை குறைச்சிக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல கேது இருக்காருங்க. கேது 3ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா வாழ்க்கையில வந்து வெற்றிகளை உண்டு பண்ணி கொடுப்பார், ஒரு ஜெயத்தை வந்து உண்டு பண்ணி கொடுப்பார்.
அதே போல அரசு மற்றும் தனியார் துறையில வேலை செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல பதவி உயர்வு கண்டிப்பா கிடைக்குங்க, ப்ரொமோஷன் தேடி வருங்க. ஆனா என்ன ஒண்ணு, வேலை ரீதியா கொஞ்சம் பணிச்சுமைகள் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். 10ல சனி வந்தாவே வேலை செய்யற இடத்துல கண்டிப்பா ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு பணிச்சுமை அப்படின்றது கண்டிப்பா எப்பவுமே சனி கொடுக்குற விஷயம் தான். ஆனா நீங்க கடினமா உழைச்சிங்க, உங்களோட முயற்சிகள் நீங்க போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில உயர முடியும். உங்களோட வாழ்க்கை தரம் கண்டிப்பா உயருங்க. ப்ரொமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பா சனி வந்து உண்டு பண்ணி கொடுப்பார். நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ அதற்கேற்ற மாதிரிதான் உங்களோட வாழ்க்கை தரம் உயரும் இந்த சனி பயிற்சியில. ஏன்னா சனி அப்படின்னாலே கர்மக்காரகன். நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைக்கு ஏற்ற பலன்களை தான் சனி வந்து கொடுப்பார். அப்ப நீங்க எதுவுமே செய்யாம என் வாழ்க்கை மாறுமானா கண்டிப்பா மாறாது. நீங்க உங்களோட உழைப்பு போடணும், உங்களோட முயற்சி நீங்க போடும்போது கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை மாறும். அதே மாதிரி இந்த சனி பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச ஒரு வாட்டி திருநள்ளாறு போயிட்டு வர்றது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி சனிக்கிழமையில உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு வேளை சாப்பாடு யாருக்காச்சும் வாங்கி கொடுங்க. குறிப்பா மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களோட தேவையை அறிஞ்சு நீங்க வந்து உதவி செய்யும் போது கண்டிப்பா இந்த சனி நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுப்பார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.